அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் முதலாவது ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்க போகுது, முக்கியமாக கிரகங்களுடைய அமைப்பு உங்கள் ராசியில் எந்தெந்த இடத்துல அமைந்திருக்கு, அந்த கிரக அமைப்பால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை உங்களுடைய ஆழ் மனதில் வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மிதுன ராசியில் இருக்காரு, செவ்வாய் மேச ராசியில் இருக்காரு, புதன் கடக ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் 7ஆம் தேதி அன்று கடகத்திற்கு செல்ல போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எப்பொழுதும் போலவே கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் கிரகங்கள் சஞ்சரித்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய 3 ராசிகளை பயணம் செய்கிறாரு. மேலும் துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய 3 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ரொம்ப ரொம்ப கவனமும் நிதானத்தோடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் மேச ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க தாங்க. மேலும் நவகிரக நாயகர்களின் முதல்வராக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் சூரமுள்ள செடியை போல உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சிக்கலில் இருந்து விடுபட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி உங்களை சுற்றி நிறைய விதமான பிரச்சனைகள், தொழில் ரீதியாக பிரச்சனை, பண விஷயமான பிரச்சனை, பணியில் பிரச்சனை, இப்படின்னு பிரச்சனை மேலே பிரச்சனை உங்களை சூழ்ந்து கொண்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் அடியோடு நீங்கள் போகுது அப்படின்னே சொல்லலாங்க. இதெல்லாம் யாரால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவானால் தாங்க உங்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சில காலமாகவே உங்களை வாட்டி வதைத்து வந்திருந்த நோய் தாக்கம் விலக போகுது. ஏதோ ஒரு பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏதோ ஒரு வகையான அது என்ன பிரச்சனைனே தெரியாமல் இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு சிக்கலை நீங்கள் சிக்கியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லாமே சரியாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி கூட இந்த 7 நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான நிலையை மட்டும்தான் கொடுக்க போகுது. பொறுப்பாக அனைத்து வேலைகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதாவது சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு சில காலங்களில் நீங்கள் அதிகமாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் எதுக்கு எடுத்தாலும் சோம்பேறித்தனம் பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நிலைகள்லாம் மாறி உங்களுடைய வேலையில் சூடு பிடிக்குங்க. அதே போல் வீட்டு வேலைகளை பூர்த்தி செய்வதில் முனைப்பு காட்டுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 1வது இடத்துல அமர்வதால் சரளமாக பணம் வரும். கையில் உங்களுடைய நிறைய விதமான விட்டு போன விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை சாமர்த்தியமாக நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பெரிய லாபம் கிடைக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு தான் இந்த காலகட்டம் மேசராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் புதன் பகவான் இந்த 7 நாட்களில் 4வது இடத்துல அமர்வதால் நினைத்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கும். அரசாங்க ஒப்பந்தம் கிடைக்கும். பொது காரியங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் 2ஆம் இடத்துல அமர்வதால் அனாவசியமாக செலவு செய்யாதீங்க. அதாவது உங்கள் கையில் இந்த காலகட்டத்தில் காசு அதிக அளவில் இருக்கும். அந்த காசை நீங்கள் ஒரு வங்கியில் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரி இடத்துல கூட போட்டு வைங்க. தேவையில்லாமல் இந்த காலகட்டத்தில் புதன் பகவானால் உங்களுக்கு அதிக அளவில் செலவு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் சுக்கிர பகவான் 3 மற்றும் 4ஆம் இடத்துல இந்த 7 நாட்களில் அமர்வதால் வசீகரமாக பேசி பெண்களின் மனதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொள்ளையடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 11வது இடத்தில் அமர்வதால் பங்கு சந்தையில் நல்ல பலன் கொடுக்கும். மேலும் சிறு குறு வியாபாரிகளுக்கு அருமையான நேரம் அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் இந்த 7 நாட்களில் 12வது இடத்துல உங்கள் ராசியில் அமர்வதால் வார கடன்களை வசூல் செய்வீங்க. மேலும் கேது பகவான் இந்த 7 நாட்களை 6ஆம் இடத்துல அமர்வதால் நோய் பாதிப்பிலிருந்து விடுபடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சந்திரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அது மட்டும் இல்லாமல் அயன சைன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 7/7/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் உங்களுக்கு இந்த 7 நாட்கள் என்ன மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு கேட்டு வச்சுருப்பீங்க, அந்த அமௌண்ட் வந்து தடை தாமதங்கள் நீங்கி கண்டிப்பாக உங்கள் கைக்கு இந்த சமயம் வருங்க. கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்ற முடியும். யாருக்காவது நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்க, நான் இது கண்டிப்பாக உனக்கு செய்கிறேன், நிச்சயமாக இதை நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு யார்ட்டையாவது நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதை நிறைவேற்றி கொடுப்பீங்க. மேலும் மற்றவர்களுக்கு உங்கள் மீது இருந்த கோபம் குறையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகள் முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடை மற்றும் தாமதங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது. பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு நீங்கள் முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லதுங்க. இப்படி குறைத்து கொள்ளலை அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விதமான சிக்கலை நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ கோபத்தை நீங்கள் முற்றிலும் குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடைத்தாரர்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்காமல் நீங்கள் நேரடியாகவே முயற்சி செய்து வருவதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில சோதனைகள் வரக்கூடும் என்றாலுமே உறுதியான மனதிடத்தோடு நீங்கள் பொறுமையை காத்து வருவதன் மூலமாக தலைமையின் பேரன்பையும் நன்மதிப்பையும் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கவனமோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் படிக்க வேண்டுங்க. மேலும் எதிலுமே நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நீங்கள் இந்த 7 நாட்களில் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்றின் மேல் இருக்கக்கூடிய குமரனை கந்த சஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வர அனைத்து நலன்களும் வளங்களும் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. மேலும் மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட கடவுள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன் மற்றும் முருகப்பெருமான் தான். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ மறக்காமல் இந்த 7 நாட்களில், 7 நாட்கள் மட்டும் இல்லைங்க, வேண்டுமானாலும் நீங்கள் முருகப்பெருமானை உங்கள் வீட்டில் இருந்தபடியே கூட நீங்கள் மனதார பிரார்த்தித்து உங்கள் பிரச்சனைகளை அனைத்துமே அவரிடம் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உதவ ஓடோடி வருவாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு அனைத்து விஷயங்களையும் செய்து பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்துருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.